இப்போ ஒரு முப்பது வயசுல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ மிதுன லக்னம் போகுதுன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அந்த சரியாக ஒரு ஐம்பது அறுபது வயதுகளில் அவங்களுக்கு கடக லக்னம் அப்படிங்கிறது வந்துடும். அப்போ அந்த கடக லக்னத்திற்கு நம்ம செலவு பண்ணணும், ஹெல்த்துக்காக நமக்கு செலவுகள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஃப்ரீ பிளானாக அவங்க எடுத்து வைக்கிறது நல்லது அப்படின்னு கூட இங்கே சொல்லலாம்.
இன்சூரன்ஸ் அதுக்கு தான் சொல்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸோ ஒரு ஆயுள் காப்பீடோ ஒரு எதுக்காக பண்ணி வைக்க சொல்கிறோன்னா, இந்த மாதிரி செலவுகளை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட கெப்பாசிட்டி இருக்காதுன்னா அதுக்கான தீர்வுகள் தானே இன்சூரன்ஸ்னு இருக்குது. நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும் பாருங்கள். நீங்கள் அதை திட்டமிடுறதுக்காக தான் ஜோதிடமே படிங்கன்னு சொல்கிறோம்.
கண்டிப்பாக.
தெரிஞ்சிருந்ததுன்னா முன்கூட்டியே நம்ம திட்டமிட்டு இளமையாக இருக்கும்போதே அதுக்கான திட்டமிடல் செய்யும்போது அந்த காலகட்டம் வரும்போது அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்க முடியுன்றது இங்கே நிகழ்வு.
இப்போ உங்களுடைய வயது முப்பது டு நாற்பது வயதாக இருக்குது. இப்போ கடக லக்னம் உங்களுக்கு போகுதுன்னா இன்சூரன்ஸ் போ போடுறதுக்கு சரியான காலகட்டம் இதுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள் உங்களுக்கு அதுவே ஒரு, ஏன்னா தீராத ஒரு கடன் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ தீராத ஒரு நிகழ்வுக்காக நம்ம வந்து அங்கே பணம் செலவழிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அப்போ இது ஆயுள் காப்பீடு அல்லது நம்ம ஹெல்த்து இன்சூரன்ஸ் போடும்போது அதுக்கான பணம் நம்ம கட்டிக்கிட்டே இருக்கணும். அது நமக்கு ஒரு காப்பீடாக நமக்கு எப்போதுமே கை கொடுக்கக்கூடிய அளவில் அதனுடைய தன்மைகள் மாறும். இதை தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிக்கிறது அப்படின்னு சொல்கிறது. இப்போ இது பண்ணும்போது உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவே இப்போ ஒரு ரிஷப லக்னம் போகுது, ஒரு பதினாறு வருஷம் இப்போ இருபது வருஷம் நீங்கள் ஆயுள் காப்பீடு பண்ணி வச்சிங்க அப்படின்னா அந்த கடகலகணம் வரும்போது இந்த தீராத செலவுன்னு வரும்போது இங்கே வந்து உங்களுக்கு ஒரு நாற்பது ஐம்பது அறுபது வயசு ஆகும்போது ஒரு மருந்து மாத்திரைக்கே மாதம் மாதம் செலவுகள் டபுள் ஆகிடும். அப்போ வருமானம் குறைஞ்சு போயிடும். அப்போ அந்த காப்பீடு தொகை உங்களுக்கு பயனுள்ளதாக மாறும்.